சென்னையில் பிரசித்தி பெற்ற கோவிலாக இருக்கும் ஆத்துக்கோவில் என எல்லோராலும் அழைக்கப்படும் ஸ்ரீ அங்காளம்மன் முனீஸ்வரர் கோவிலை தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். அடையாறு ஆற்றின் கரையோரத்தில் கிராமத்தின் சூழலில் பிரம்மாண்டமாக வெட்டவெளியில் முனீஸ்வரர் அருள் செய்கிறார். பரபரப்பான சென்னையில் இந்த கோவிலில் மக்கள் கூட்டம் எப்போதும் அலைமோதுகிறது. மிக சக்தி வாய்ந்த முனீஸ்வரர் அங்காளம்மன் அருளால் பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறி மக்கள் அதிசயம் காணுகிறார்கள். ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி மற்றும் முனீஸ்வரர் கோவில், பர்மா காலனி, ஈக்காட்டுதாங்கல், சென்னை. சென்னையின் நகர நெரிசல்களுக்கிடையில் புகுந்து 100 அடி சாலையை கிராஸ் செய்து ஈக்காட்டுதாங்கலை தாண்டினால் கொஞ்ச தூரத்தில் வருகிறது பர்மா காலனி. சில தெருக்களை கடந்து சென்றால் கடைசியில் கூவத்தின் கரையில் அக்மார் கிராமத் தோற்றத்தில் காட்சியளிக்கிறது முனீஸ்வரர் அங்காளம்மன் ஆலயம். வெட்ட வெளியில் கம்பீரமாக முனீஸ்வரன் வீற்றிருக்க அவருக்கு எதிரே பிரம்மாண்டமான குதிரை சிலையும் உள்ளது. பெரிய முனிவரின் முன் ஒரு சிறிய முனி சந்நிதி உள்ளது. பிரதான முனிவர் சுமார் 40 அடி உயரம் கொண்டவர். வலது கையில் அரிவாள் உள்ளது. இந்த அருவா சுமார் 10 அடி உயரம் இருக்கும். முனீஸ்வரர் அமர்ந்து இருக்கும் அடிப்பகுதியே சுமார் 10 அடி உயரம் இருக்கும். அங்காளம்மன் கோவில் முன்பு குதிரையின் மீது அமர்ந்து மதுரை வீரன் காட்சி தருகிறார். கோவிலின் பிரதான கருவறையாக ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி மற்றும் காளி கோவில் ஆகியவை அருகருகே வரிசையாக உள்ளன. கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்க்கை, சிவன் கோயிலைப் போன்றது ஆகியோர் உள்ளனர். அங்காளம்மன் கருவறையின் பின்புறமாக மண் புற்றோடு பிரம்மாண்டமாக நாகாத்தம்மன் ஆலயம் உள்ளது. அருகில் ஆறு படை வீடு முருகன்களுக்கு நடுவில் அழகிய முருகர் அருள் செய்கிறார். இந்த கோவிலின் சிற்பங்களில் சப்தமாதாக்கள், அங்காளம்மன் வரலாறு சிற்பங்களுடன் கோவில் மிக அழகாக உள்ளது. சென்னைக்கு நடுவில் இப்படியொரு கோயிலா என முதல் முறையாக அங்குச் செல்பவர்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் சினிமாக்காரர்கள் பல வருடங்களுக்கு முன்பே இந்த கோயிலைக் கண்டுபிடித்து விட்டார்கள். சில தமிழ்த் திரைப்படங்களில் இந்த கோயிலை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆத்துக்கோவில் ஸ்ரீ அங்காளம்மன் முனீஸ்வரர் கோவில், ஈக்காட்டுதாங்கல், சென்னை. இந்த கோயிலை சென்னையில் நந்தம்பாக்கம் இராணுவ மருத்துவமனை பர்மா காலனி வழியாகவோ அல்லது ஈக்காட்டுதாங்கல் கலைமகள் நகர் பர்மா காலனி வழியாகவோ அடையலாம். கோயில் நேரங்கள். இந்த கோயில் காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் மாலை 7 மணி வரையிலும் திறந்திருக்கும். ஆத்துக்கோவில் ஸ்ரீ அங்காளம்மன் முனீஸ்வரர் கோவில், ஈக்காட்டுதாங்கல், சென்னை. இதுபோன்ற கோவில்களை தரிசனம் செய்ய சாம்பிராணி வாசனை என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.